Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்த புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நான் வியர் பண்ணியிருக்க சாரி தான் பார்க்க போகிறோம். வெயிலில் வந்து சன்லைட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தகதகன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி ரியாலிட்டியாக அந்த ஸ்பேஸில் கெட்டினா எவ்வளோ அழகாக இருக்குமோ, எவ்வளோ ரிச்சாக இருக்குமோ, அதை தான் உங்கள்கிட்ட வெயில்லனாலும் பரவாயில்ல உங்களுக்காக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லை ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துடலாமா? ஒரு மருதாணி க்ரீன் கலர் பார்டர் ஃபுல்லாகவே கார்னரில் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து சூப்பரான ஹார்ட் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க. இந்த வீடியோ எண்ட்ல தான் உங்களுக்கு ரேட் சொல்கிறேன். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ, ரேட் கம்மி பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரான நான் வியர் பண்ணியிருக்க கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஆஷ்ன்னு சொல்லவா லாவெண்டர்னு சொல்லவான்னு எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இது என்ன கலர்ஸ்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணா மட்டும்தான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இது ஒரு நொவா பிளாக் கலர், அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அவ்வளோ ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆனியன் பிங்க் கலர், அந்த சன்லைட்ல எப்படி இருக்கு பாத்தீங்களா? எவ்வளோ பியூட்டிஃபுல்லா எவ்வளோ டபுள் டோன் காமிக்குதுன்னு பாருங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. பியூட்டிஃபுல்லான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபேண்டா கலர், சன்லைட்ல அவ்வளோ சூப்பராக இருக்கு. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வியர் பண்ணியிருக்க சாரீ பற்றி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஹார்ட்ல வந்து ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே ஸ்டோனு, பாடி ஃபுல்லாகவே ஸ்டோனு. ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப சூப்பரான லைட் வெயிட் சேரீ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு பார்ட்டி வியர், ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்து கட்டிட்டு போகலாம். சிம்பிளான ஒர்க்கு, அவ்வளோ கல் இருக்கு, ஆனா வந்து வெயிட்டே இருக்காது. அவ்வளோ வெயிட்லெஸ்ஸான சாரீ. பாருங்க காத்துல எப்படி பறக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கு. பல்லு போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கு. இதே உங்களுக்கு ஒரு pink and Rani pink and red colour combination நல்ல டபுள் டோன் காமிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் ஆஃபர் வரும்னு தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்க கமெண்ட் எது எதிர்பார்த்து தான் உங்க எஸ்எம் ஹவுஸ்ல இருக்கும். ஓகேவா? இது இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க. இந்த இதோட கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியுது வாட்ஸ்அப்ல வந்து சேட் பண்ணி ஆர்டர் பேசுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.